ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா the courage to be disliked அப்படின்றத தமிழ் வெர்ஷனில் பார்க்க போகிறோம். இந்த புத்தக சம்மரியில் வந்து ஒரு முக்கியமான கான்செப்டில் கூட ஒரு ஏழு பாயிண்ட்ஸை தான் நம்ம இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது என்ன ஒரு புத்தகம் தான் வந்து ஒரு கரேஜ் டு பி லைக்டுன்னு பரவாயில்ல, ஆரம்பமே டிஸ்லைக்டுன்னு இருக்குது. சாரி, அப்படி என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பரிபூர்ண சுதந்திரம் வசப்படுவதற்கான சாத்தியங்கள் அல்லது விரும்பப்படாத இருப்பதற்கான துணிச்சல். எப்பயுமே நம்மளை எல்லாமே விரும்பணும்னு தான் ஆசைப்படுவோம். மற்றவங்க வந்து பாராட்டணும், புகழணும், நம்மளை விரும்பணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் இந்த புத்தகத்தோடைய டாப்பிக்கே வந்து பார்த்திங்கன்னா விரும்பப்படாத ஒருவராக இருப்பதற்கான துணிச்சல். உங்கள்கிட்ட அந்த கரேஜ் இருக்கா? உங்களுடைய வாழ்க்கையை உங்களை நீங்களே டிஃபைன் பண்ணிக்கிற அளவுக்கு, மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்றது நீங்கள் அதை கேர் பண்ணாத அளவுக்கு ஒரு இண்டிபெண்ட்டாக உங்களுடைய தாட் ப்ராசஸ் இருக்கான்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு சின்ன புத்தகம் தான். கிட்டத்தட்ட ஒரு சின்ன புத்தகம்னா நீங்கள் ரொம்ப சின்ன புத்தகம் நினச்சிக்கிறீங்க, முந்நூற்றம்பது பக்கம் இருக்குது. அதனுடைய ஷார்ட் சம்மரிஸ் எல்லாம் பார்க்கலாம். இதனுடைய லிங்க்கை வந்து நான் நம்ம புத் நம்மளுடைய வீடியோ கீழே கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த புத்தகத்துடைய ஆத்தர் பார்த்திங்கன்னா இச்சிரோ கிஷிமி அண்டு ஃபுமிடேக் கோகா அப்படின்ற ரெண்டு பேர் சேர்ந்து எழுதியிருக்காங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்வி குமாரசாமி அவர்கள் எழுதியிருக்காங்க. சரி, அதோட புத்தக சம்மரி என்னவாக இருக்கும்? இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்காலஜி ப்ளஸ் மோட்டிவேஷ்னல் புக் ரெண்டும் மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். டுவெண்ட்டித் சென்ச்சுரியில் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி ஜாம்பவனாக இருக்கக்கூடிய சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கும் கார்ல் யுங்கிற்கும் இணையாக விளங்கிய மற்றொரு தலை சிறந்த அதிகமாக மக்களால் அறியப்படாத ஒரு உளவியலாளர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்பிரட் ஆட்லர். அவருடைய கோட்பாடுகளை தான் இந்த நூலில் முழுக்க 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 வந்து பிரதிபலிக்குது. ஒரு தத்துவ ஞானிக்கும் ஒரு இளைஞனுக்கும் இடையே நடக்கின்ற விவாதங்களின் வாயிலாக எடுத்துரைக்கிறது தான் இந்த நூல். இதில் இடம்பெற்றுள்ள தத்துவ ஞானி தன்னுடைய மாணக்கனான அந்த இளைஞனிடம் நம்முடைய கடந்த கால தடைகளிலிருந்து, பிறர் நம்மிடம் கொண்டுள்ள எதிர்பார்ப்புகள் மற்றும் சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு எப்படி நம்மால் நம்முடைய சொந்த வருங்காலத்தை அமைத்து கொள்ள முடியும் என்பதை ஆணைத்தரமாக விளக்குகிறது. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. எப்படி பாருங்கள், தன்னுடைய ஸ்டூடெண்ட்டை மற்றவங்க நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரி சந்தேகப்படுறாங்க, இந்த மாதிரி தாட் ப்ராசஸ்லேருந்து எப்படி ரிலீவ் ஆகிட்டு நம்மளுடைய ஃபியூச்சரை நம்மளே டிஃபைன் பண்ணிக்கிறது அப்படின்ற விளக்குறது தான் அந்த புக்குன்னு சொல்கிறாங்க. இந்த விதமான சிந்தனை நமக்கு ஒரு விடுதலை உணர்வை அளிக்கிறது, ஒரு இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் நாமும் நம் மீது திணிக்கின்ற வரம்புகளை எல்லாம் அலட்சியம் செய்வதற்கும் நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்குமான துணிச்சல் இந்த நூல் நமக்கு அளிக்கிறது. முக்கியத்துவம் வாய்ந்த இந்த புத்தகத்தில் உள்ள கோட்பாடுகளை நடைமுறைக்கு உகந்தவையாக இருப்பது இதன் தனிச்சிறப்பு. சில புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து ஐடியாஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க, இல்லைனா பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது மிஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாகவே நம்மளால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
அந்த மாதிரியான கான்செப்ட்ஸ் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் இந்த நூலை படித்து பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் மறக்காமல் இந்த புத்தகத்தை ஆடியோ புக்கோ, குக்கு ஃபேமிலியோ இல்லை அமேசான்லேயோ நீங்கள் வாங்கி இதை வந்து கண்டிப்பாக படித்து பாருங்கள். நிறைய மேகசினில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாராட்டு பண்ணி எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு சில கோட்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீடித்து நிலைக்கின்ற மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பதற்கான ஆழமான பாடங்களை ஒரு எளிய முறையில் கற்றுக் கொடுக்கிற ஒரு அர்த்தமுள்ள நூல்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா த மெயில் அண்ட் சண்டே வார் இதழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற உணர்ச்சி கொந்தளிப்பான நாடகங்களை உண்மையான காரணங்கள் குறித்து உங்களை தீவிரமாக யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு நூல்னு சொல்லி பாராட்டு எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எமரல்ட் ஸ்ட்ரீட் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்திங்கன்னா, நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் நீங்கள் ஏன் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை குறித்து உங்களுக்கு ஒரு கூடுதல் புரிந்துணர்வு அளிக்கும் ஒரு நூல்னு சொல்லி பாராட்டு எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேரி கிளேர் மாத இதழில் வந்து பார்த்திங்கன்னா, மன உளைச்சல் பெரிதும் அதிகரித்துள்ள இந்த நவீன டிஜிட்டல் உலகத்தில் உங்களுடைய சிந்தனையை புரட்டப்படுகின்ற ஒரு நூல் அப்படின்னு சொல்லி பாராட்டு எழுதியிருக்காங்க. சரி, வாங்க நம்ம புத்தகத்தோடைய சம்மரிக்கு போகலாம். Manjul publication fifteenth December twenty twenty டூவில் இந்த புக் எடிஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் முந்நூற்றம்பது பேஜ் முன்னாடியே சொல்லிட்டோம், ஆத்தர் பேரை முன்னாடியே சொல்லிட்டோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு செக்மெண்ட்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரி இருக்குது. ஒவ்வொரு செக்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். பாடம் ஒன்று, லெசன் ஒன்றில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரச்சனைகளை பிரித்து பார்க்கும் முறையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படி சொல்கிறாரு. ஆட்லரின் கவலைகளை பிரித்து பார்க்கும் கருத்து மற்றவர்களின் கருத்துக்கள் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. நாம் நமது சொந்த எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படக்கூடாது. எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் உண்டு, நான் சொல்கிறதாண்டா சட்டம், நீங்கள் எதை நினச்சிட்டு போங்கடா அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். பாடம் டூ, அதில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் சொந்த வாழ்க்கையை நீங்களே பொறுப்பேற்க வேண்டும். உங்கள் லைஃப்பில் எது நடந்தாலும் அது மற்றவங்களால் நடந்துச்சுன்னு பொறுப்பை தட்டி கழிக்காமல், இல்லை அவங்களால தான் நான் இப்படி ஆனேன்னு சொல்லாமல், இல்லை இந்த மாதிரி முடிவால் நான் வந்து அவங்களை கட்டுப்படுத்திருக்குன்றதை டிஃப் மத் உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. அது மற்றவங்க கிட்ட அந்த கீயை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்களுடைய சந்தோஷத்துக்கான சாவி உங்கள் கையில் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் சந்தோஷத்துக்கான ரிமோட் உங்கள் கையில் வச்சுக்கணும்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா. அதே போல் தான் உங்கள் சொந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்கிறாரு. நமது சொந்த மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் நாமே பொறுப்பு என்று ஆட்லர் நம்புகிறார். நமது பிரச்சனைகளுக்கு மற்றவர்களை குறை கூறக்கூடாது எனவும் நமது கடந்த காலம் நம்மை கட்டுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாரு. எப்போ பாரு நம்ம பாஸ்ட்லேயே சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நான் அதை பண்ணேன், இதை பண்ணேன், நான் யார் தெரியுமா, நான் எப்படிலாம் வந்திருக்கேன் தெரியுமா, இதை இப்படிலாம் கடந்து வந்தேன்னு சொல்லிட்டு கடந்த காலத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்களே தவிர, அந்த கடந்த காலத்தால் சில பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கலாம், சில பேர் கடுமையாக உழைச்சிருக்கலாம், சில பேர் நல்ல விஷயங்களை சாதிச்சிருக்கலாம். எப்பயும் நீங்கள் அதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்போ ப்ரெசென்ட்டில் வாழ போகிறீங்க, எப்படி உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் டிஃபைன் பண்ண போகிறீங்க? ஸோ அது அதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட்டாக தான் நான் இதெல்லாமே சொல்கிறேன். நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ லெசன் நம்பர் த்ரீல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கருத்துக்களுக்கு சவால் விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நமது அடிக்கடி நம்மை பற்றியும் நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பற்றியும் எதிர்மறையான கருத்துக்கள் இருக்கும். இந்த ஆட்லர் வந்து என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இந்த கருத்துக்களுக்கு சவால் விடுத்து விஷயங்களை வேறு கோணத்தில் பார்க்க நம்மை ஊக்குவிக்கிறார். அதாவது நம்ம ஒரு ஒரு விஷயத்தை வந்து உலகம் ஃபுல்லாக அப்படியே தான் ப்ராசஸ் பண்ணி அதையே அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விஷயத்தை வந்து நம்ம வேறு விதமாக அப்ரோச் பண்ண பார்க்க கற்றுக்கோங்க. எல்லாம் செய்கிறாங்கன்ட்டு நீங்களும் அதையே செய்யாதீங்கன்றது தான் அதனுடைய நோக்கம். சரி, பாடம் நாலில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் உங்கள் சொந்த நோக்கத்தை உருவாக்குங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இக்கிகாய் புக் படிக்கிற மாதிரி தான். ஒவ்வொரு பேர்த்துக்கும் ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோக்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் அந்த உங்கள் வாழ்க்கைக்கான நோக்கத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்க நீங்கள் பிறந்ததுக்கான நோக்கம் வந்து ஃபில்ஃபில் ஆகும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். சரி, இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். நமக்கு நம் அனைவருக்கும் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு அம்பிஷன் இருக்கும். அதை கண்டுபிடிப்பது நமது கடமை என்று ஆட்லர் நம்புகிறார். இந்த நோக்கம் நமது வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் நிறைவையும் தரும் எதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சச்சின் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் கிரிக்கெட்டை தான் வந்து ஒரு அம்பிஷனை கொடுக்கணும்னு கண்டுபிடிச்சாரோ, அதே போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு தொழிலுக்கான இல்லை உங்களுக்கு பிடித்தமான ஒரு கடமையோ இல்லை நீங்கள் பிறந்ததுக்கான ஒரு நோக்கம் இருக்கும், அதை என்னென்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. பாடம் அஞ்சில் என்ன சொல்கிறாருன்னா, சுய ஏற்பை கண்டுபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. அது என்னங்க சுய ஏற்பு? நாம் யார் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், குறைபாடுகள் மற்றும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆட்லர் நம்புகிறார். இதன் பொருள் நாம் நம்மை மேற்படுத்த முயற்சிக்கக்கூடாது என்ப அர்த்தமில்லை, ஆனால் நம் குறைபாடுகளை நம்மை தடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் பிறந்தவர் எப்படியா இருக்கலாம், வளர்த்தது எப்படி வேணாலும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கான சில நெகட்டிவ்ஸ் இருக்கலாம். அதெல்லாம் நினச்சி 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 அந்த குறை மனுஷனாக குறைகள் இருக்கிறது வாய்ப்பு தான் இருக்கும். அன்னபூர்ணியில் கூட ஒரு ஒரு டைலாக் வரும் பாருங்கள், எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒயிட் கிடையாது, அவங்கவுங்க லைஃப்குள்ளேயும் கொஞ்சம் கிரே ஏரியாஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் பாருங்கள். அவங்க பையன் வந்து சொல்லுவார் சத்யராஜ் கிட்ட. ஸோ அதே போல் தான் எல்லா மனுஷங்கிட்டையும் ஒரு ஒரு நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும், கெட்ட குணங்கள் இருக்கும், ஃபிசிக்கலாக சேலஞ்சஸ் இருப்பாங்க. ஸோ யார் நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த குறைகளை வந்து அதையே நினச்சி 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 உங்களை வருத்தப்படுத்திக்காமல் அதை அப்படியே ஏற்றுட்டு அடுத்த லெவலுக்கு என்ன போகணுன்றதை யோசிங்க. பாடம் ஆறு, நீங்கள் பேசும் மொழியை பற்றி கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நிறைய பேர் நிறைய புத்தகத்தில் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம பேசக்கூட வார்த்தைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நாம் நம்மை பேசும் விதமும் மற்றவர்களிடம் பேசும் விதமும் நம் எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஆழமாக பாதிக்கலாம். நேர்மறை மற்றும் அதிகாரமளிக்கும் மொழியை பயன்படுத்த ஆட்லர் நம்மை ஊக்குவிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான், ஊரு தான் ஏதோ வேறு விதமாக சொல்கிறாரு.
இன்சொல் இருக்க ஏன் கடுஞ்சொல் பயன்படுத்துறீங்கன்னு திருவள்ளுவர் சொல்லிக்கிறாரு. சில பேர் வந்து நீங்கள் இனிமையாக பழக்கத்துக்கு பேசுகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பொலைட்டாக பேசணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கணும், உங்களுடைய ஆளுமை தன்மை அந்த பவர்ஃபுல்லான ஸ்பீச்சாகவும் இருக்கணும், அதை போல் பேசுங்க அப்படின்றத தான் இவர் ஊக்குவிக்கிறாரு. மற்றபடி இவர் என்ன சொல்கிறாருன்னு புத்தகத்தை நீங்கள் டீட்டெயிலாக படிக்கும்போது உங்களுக்கு புரியும். சரி, கடைசியாக பாடம் ஏழில் தற்போது நிகழ்காலத்தில் வாழுங்கள். எப்படி பாருங்கள், இதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு முனிவர்னே சொல்லலாம். ஏன்னா இது செயின் கிட்ட தானே அந்த டைலாக்ஸ்லாம் நடக்குது. எப்பயுமே குழந்தைங்க மட்டும் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏன் சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா அவங்க பாஸ்ட்லேயும் இருக்க மாட்டாங்க, ஃப்யூச்சர்லேயும் இருக்க மாட்டாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா ப்ரெசென்ட்டில் கண்ணு முன்னாடி என்ன நடக்குதோ அதில் தான் வந்து அலர்ட்டாக இருப்பாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கூட இதை ஒரு டைலாக்ல சொல்லியிருப்பார். ஸோ அதை வந்து இதில் பொருத்தி பார்க்கலாம். கடந்த காலத்தில் வாழவோ அல்லது எதிர்காலத்தை பற்றி கவலைப்படவோ கூடாது என்று ஆட்லர் நம்புகிறார். நாம் நமது சிறந்த வாழ்க்கையை இப்போதே வாழ கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றது தான் அந்த ஏழாவது பாயிண்ட்டு. இது கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பாயிண்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த புத்தகத்தோட ஏழு மெயின் சாப்டர்ஸ்லாம் பார்த்துட்டோம். இந்த புத்தகத்தை எப்படி வாங்கலாம், அமேசானில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கை நான் திரும்பவும் கீழே லிங்க்கில் போடுறேன். அது இல்லாமல் என்னோடய புத்தகங்களுடைய மற்ற லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதில் இருந்து நீங்கள் படித்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம். மேலும் இது போல் இந்த புத்தகத்தில் ஏதாவது டவுட்டோ இல்லை வேறு ஏதாவது புத்தகத்தை சம்மரி பற்றி நீங்கள் எழுதணுமோ, இல்லை இதில் ஏதாவது இம்ப்ரவைஸ் பண்ணலாமோ, இல்லை இதில் ஏதாவது கொஷின்ஸ் வரும், இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணுமோ அப்படின்னாக்கா நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். இதோட லிங்க் நான் அதில் கொடுக்குறேன். மேலும் ஒரு நல்ல புத்தக சம்மரியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.